ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெத்தலை சட்னி தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ரவா, அதாவது கோதுமையில் கோதுமை ரவா குழிப்பணியாரத்துக்கு வந்து இந்த வெத்தலை சட்னிங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சளியெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வெத்தலை சட்னி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய தொண்டை கரகரப்பும் சரியாக போயிருங்க. எண்ணெயை ஊற்றி கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, உங்களுக்கு வேணும்னா ஜீரகம் மிளகு போட்டுக்குங்க. தேங்காய் போட்டு ஒரு அஞ்சாறு வரமிளகாய் போட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டுக்கணுங்க. இதை நல்லா எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கணும். இந்த சைடில் ரவையை வறுத்து அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம் மட்டும் பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வணக்கி அது ஒரு பக்கம் போட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை சட்னிக்கு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் வறுத்து தனியாக வறுத்து வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, ஒரு அஞ்சாறு வெத்தலை இதையும் போட்டு வச்சு வச்சுங்க. இதை வறுத்து இந்த ரவை பணியாரத்துக்கு தனியாக வறுத்துட்டு நம்ம வீட்டில் இருக்க இட்லி மாவு இருந்தால் நீங்கள் கோதுமை ரவை இது அதை வறுத்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற ஆர்டினரி மாவு இருந்தால் நீங்கள் அரை இட்லி மாவு ஊற்றிக்குங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டாவே நல்லா பணியாரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முருகலாக வரும், சூப்பராகவும் இருக்குங்க. நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இந்த வெத்தலை சட்னிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த காம்பினேஷன் இது ரெண்டுக்கும் இந்த பணியாரத்துக்கு இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த கோதுமை சம்மந்தமான ரவையும் சரி, நம்ம ரவைன்னு எடுத்துகிட்டு அதில் எல்லாமே உப்புமா செய்வோம், இதை தான் செய்வோம். நம்ம பணியாரம் செஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த வெத்தலை சட்னிக்கு செம்ம காம்பினேஷனுங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். மதியம் பார்த்திங்கன்னா கம் வீட்டில் இருக்கிறதுனால பாப்பாலாம் வந்து கம்மஞ்சோறு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா நல்லா அந்த வெத்தலை வந்து உங்களுக்கு என்ன விதம் தேவையோ அதை மட்டும் போட்டுக்கோங்க. அதிகமாக வேணும்னா போ போட்டுக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும், மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. மதியம் நல்லா சுட சுட சாதம் கம்மஞ்சோறுங்க. நான் ஏற்கனவே கம்மஞ்சோறு வீடியோலாம் நான் போட்டிருக்கிறேன். இப்போ நல்லா கம்பை கழுவி காய வச்சுட்டு நல்லா உணர்த்தி விட்டு மிக்சியில் அரைச்சி அரைச்சிட்டேங்க. அரைச்சிட்டு ரவா பதத்துக்கு அரைச்சிட்டு ஒரு டம்ளருக்கு பார்த்திங்கன்னா நாலரை டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி விட்டு அதுலேயே ஊற்றி உப்பை போட்டு நல்லா சிம்மில் வச்சாச்சுங்க. கத்திரிக்காய் தக்காளி பழம் போட்டு சாம்பார் வச்சாச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. அதுக்கு வெண்டைக்காய் சாம்பார், புளிச்சக்கீரை, முருங்கைக்கீரை குழம்பு எல்லாமே இருக்கும். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் தக்காளி பழம் போட்டு தான் சாம்பார் வச்சேன். நல்லா காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு சாம்பாருக்குங்க கம்மஞ்சோறு. இது நல்லா ஒரு சிம்மிலேயே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருணுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு போட்டு விட்டுட்டு நல்லா கெட்டியாக ரெடி ஆயிடுச்சுங்க. மதியம் பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல் ஒரு சைடில் வச்சுருந்தேன்.
பிரபா என்ன படம் பிரபா?
யாரும் கம்மஞ்சோறு சாப்பிடலை அப்படின்னாக்கா சாப்பிட்டுக்கலான்ட்டு அதனால் கம்மஞ்சோறு வந்து மதியம் போட்டு சாம்பார் போட்டு தொட்டு சாப்பிட்டோம்.
எதுக்கு இப்ப மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு?
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப்.